உறவுகள் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த பீக்கங்காய், இந்த பீக்கங்காயை நம்ம முற்றிலும் சுகாதாரமான முறையில் ஒரு எந்த விதமான எண்ணெய்களும் அடியாமல் உறவுகள் இதை நம்ம உருவாக்கலாம். நம்மளோட உடம்புக்கு ஆரோக்கியமான உணவாக இதை நம்ம இப்போ இன்றைய காலகட்டங்களில் இதை எடுத்துக்கொள்ள முடியும். பாருங்கள், இதுக்கு வந்து நோய் அடிக்கிறேன்னு சொன்னால் உறவுகள் இப்போ குளவி தான் கூடுதலாக அடிக்கும். இதுக்கு குளவி இந்த காய்க்கு பாருங்கள், இந்த காயலுக்கு குளவி புழு தான் அடிக்கிறது. இதுக்கு நம்ம இப்படி இந்த பொலித்தீன் கவர் இந்த இருக்குது, பொலித்தீன் கவர் போட்டால் அந்த நோய்கள் அடியாது. அப்போ எந்த அனுபவத்தில் உறவுகள் நான் பயிர் செய்கிற அனுபவத்தில் இப்போ இதுதான் நடக்குது. இப்போ நம்ம எந்த விதமான ரசாயன மருந்துகளும் அடியாமல் இதை நம்ம வளர்க்கலாம். இந்த பீக்கங் பீக்கங்காயை உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமான முறையில் வளர்த்து கொள்ளலாம். பாருங்கள், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த இங்கே பாருங்கள், பொலித்தீன் கவர் போடல, இதுக்கு குளவி அடிச்சு எப்படி காஞ்சி வை குளவி அடித்தது, பூச்சி பூச்சி அடிச்சுது. இந்த இதுக்கு போடலை. அப்போ போட்டோம்னு சொன்னால் நம்ம இந்த மாதிரி பெரிய இந்த பாருங்கள், இந்த மாதிரி பெரிய காயாக நம்ம உருவாக்கி எடுக்கலாம். இந்த பாருங்கள், இன்னும் வளரும் இது. இந்த பொலித்தீன் இந்த நீளத்துக்கு வரும், இப்படி பெரிய காயாக வரும் பாருங்கள். அப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஆரோக்கியமான முறையில் இந்த பீக்கங்காயை சுகாதாரமான முறையில் உருவாக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பயிர்கள் செய்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமென்னா இந்த பதிவை போட்டு நான். பாருங்கள், பொலித்தீன் கவர் போடுறது வந்து இதே மாதிரி சிறிய கம்பி ஒன்று இந்த இந்த இருக்கிற சிறிய கம்பி எடுத்து பொலித்தீனை போட்டு குத்தி விட்டிங்கன்னா சரி. நீங்கள் பின் பண்ணலாம். பின் பண்ணுறதாலும் எதுன்றாலும் உங்களோட வழியை செஞ்சு கொள்ளுங்க. உறவுகள் நன்றி.